அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மார்கழி மாதத்துடைய பிரம்ம முகூர்த்தத்தின் ஒரு சூக்ஷ்மமான வழிபாட்டு முறை தெரிஞ்சுக்க போகிறோங்க. எல்லா நாளுமே நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரம் வந்தாலுமே இந்த மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரமானது நமக்கு ரொம்ப ஒரு தனித்துவமானது, ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா இந்த ஒரு நேரமானது நமக்கு தேவர்களுடைய அதிகாலை பொழுது. அந்த விடியற்காலை பொழுதில் நம்ம வைக்கக்கூடிய எந்த விதமான வேண்டுதல்களும் வழிபாடுகளும் நமக்கு நிச்சயமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் கோடி பலனை கொட்டி கொடுக்குங்கிறது ஆன்மீகத்துடைய கருத்து. இந்த விடியற்காலை நேரங்கிறது நமக்கு 3:30 மணிலேருந்து 6 மணி வரை, அதிகபட்சமாக நமக்கு ஒரு 4:30 மணிலேருந்து ஒரு 5:30 5:45க்குள்ளே நீங்கள் இந்த வழிபாட்டு முறைகள் நம்முடைய வீடுகளில் நம்ம வாசல் தெளித்து கோலம் போடுறது, நிலவாசல் தீபம் ஏற்றுறது, அப்படி சின்ன சின்ன விஷயங்கள் அன்றைய நாள் காலை பொழுதில் நம்ம செஞ்சாலே போதும். அதே மாதிரி இந்த இறை நாமங்கள் நம்ம அந்த நேரத்தில் சொன்னால் நமக்கு அவ்வளோ ஒரு விசேஷமான பலன்கள் கொடுக்குங்க. நிறைய பேர் வருடம் முழுவதுமே கூட காலையில் கொஞ்சம் லேட்டாக ஏந்திரிக்கிறவங்க கூட இந்த மார்கழி மாதத்தில் மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக ஏந்திரிச்சு சில சின்ன சின்ன அந்த விஷயங்கள் நம்ம வழிபாடுகள் செய்வோம். ஏன்னா இந்த நேரத்துக்கு அவ்வளோ ஒரு விசேஷமாக நமக்கு நினச்சதெல்லாம் நடக்குங்கிற ஒரு ஐதீகமும் கூட. அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் நம்ம செய்ய போகின்ற ஒரு எளிமையான ஒரு சூக்ஷ்மமான ஒரு வழிபாட்டு முறை, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு கழுத்தை நெருக்கின்ற அளவுக்கு கூட எங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குமா, கடன் தொல்லையிலேருந்து எங்களால் வெளியில் வரவே முடியல, எங்களுக்கு வருமானங்கள் பெருகணும், அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கணும், அப்படி யாரெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ, யாருக்கெல்லாம் வந்து இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நமக்கு நல்லபடியாக வந்து நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்ற பாதைக்கு நோக்கி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சக்ஸஸ் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு மந்திர வார்த்தையை இந்த மார்கழி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம சொல்ல ஆரம்பித்தாலே போதும். இதை நீங்கள் ஃபுல்லாக அப்படியே காலையிலேயே சீக்கிரமாக எழுந்திரிச்சு அப்படிலாம் சொல்லணுங்கிற கட்டாயம் கிடையாதுங்க. இது வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் அந்த ஒரு நேரம் மட்டும் போதும். நீங்கள் ஒரு 5:30 மணிக்கு எழுந்திரிச்சா கூட போதும் நமக்கு வந்து. ஏன்னா நிறைய பேர் நைட் ஷிஃப்டெல்லாம் போயிட்டு வந்துட்டு நம்ம வந்து காலையில் தான் அசந்து தூங்குவாங்க. அப்படி இருக்கிறவங்களால கூட காலையில் சில நேரம் ஏந்திரிக்க முடியாது. அதனால தான் நம்ம வந்து 5:30 மணிக்கு கூட நீங்கள் ஏந்திரிச்சா கூட போதும். இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் குறிப்பாக மார்கழி மாதத்துடைய இந்த அற்புதமான தேவர்களுடைய அந்த அதிகாலை பொழுது நேரத்தில் நம்ம இது மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படுகின்ற சில விஷயங்கள் நமக்கு சரியாகணும், சில பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லிட்டு இந்த சக்தி வாய்ந்த மந்திர வார்த்தை நம்ம சொல்ல ஆரம்பிக்கணுங்க. 3 நாளில் நமக்கு பலன்கள் தெரியும். அப்படிப்பட்ட மந்திர வார்த்தை என்ன, அதை எப்படியெல்லாம் சொல்லணும், இதற்கு என்ன ஃபார்மாலிட்டி இருக்குது அப்படிங்கிற விசேஷமான தகவல் தான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம்.
வாழ்க்கையில் எவ்வளவோ பரிகாரங்கள் நாங்கள் செஞ்சிட்டோம், ஆனாலும் நாங்கள் பல முயற்சிகள் எடுத்தும் எங்களுக்கு வந்து பலனே இல்லை, கடன் பிரச்சனைகள் தீரவே இல்லை, இல்லாட்டி வருமானங்கள் பெருகாமல் அப்படி கழுத்தை நெருக்கிற அளவுக்கு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம யார்கிட்டயாச்சும் கடனாக நம்ம பணம் கொடுத்துருப்போம், சிறுக சிறுக சேர்த்து வச்சு பக்கத்தில் சொந்தக்காரவங்க அக்கம் பக்கத்துக்கு யாருக்காச்சும் வீட்டுக்கு தெரியாமல் தெரிஞ்சு இது மாதிரி பணமாக கொடுத்துருப்போம். ஆனால் அந்த பணம் வந்து ரொம்ப வருஷங்களாக அவங்க இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நம்ம வந்து கொடுத்த பணம் நமக்கு திருப்பி வருவதற்கும், இந்த கடன் பிரச்சனைகள் நமக்கு தீர்வதற்கும், குடும்பத்தில் இந்த வருமானங்கள் பெருகுவதற்கும் இந்த ஒரு மந்திரமானது நமக்கு நிரந்தரமான ஒரு தீர்வை கொடுக்குங்க. ஏன்னா இதனுடைய சக்தி வந்து அவ்வளோ ஒரு அளப்பரிய சக்தி. எப்படி அதாவது நமக்கு கடைசி நிமிஷமாக கையில் ஒரு ரூபா கூட கையில் காசு இல்லை அப்படிங்கிறவங்க கூட, எல்லா சொத்தையும் நாங்கள் விற்றுட்டோம் அப்படிங்கிறவங்க கூட, நீங்கள் எல்லாத்தையுமே மீட்டு எடுக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். எல்லாருக்குமே இந்த பணமானது நம்ம கைகளுக்கு வருவதற்கு நிச்சயமாக ஒரு தடைகள் இருந்தால் தான், பிளாக்ஸ் இருந்தால் தான் அந்த பணமானது நமக்கு வந்து முட்டுக்கட்டை ஆகிக்கிட்டே இருக்கும். அதாவது வருமானங்கள் வராமல், இல்லாட்டி ஏதாவது வீட்டுக்குள்ளே பணம் வந்தால் உடனுக்குடனே செலவாகிற மாதிரி, அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த தடைகளை முறியடிக்கக்கூடிய ஒரு சக்தி, இந்த கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி நமக்கு அந்த பணமானது கைக்கு வருவதற்கு, வருமானங்கள் பெருக்குவதற்கு நிச்சயமாக இந்த ஒரு மந்திரமானது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதை எப்போ நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மந்திரத்தை எப்போ வேணாலும் உச்சரிக்கலாம். இதற்கு எந்த நேரத்திலும் உச்சரிக்கலாம். பூஜை அறையில் தான் சொல்லணும், வெளியில் சொல்லணும், அப்படி எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. நமக்கு இப்போ மார்கழி மாதத்துடைய இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு ரொம்ப அதீத சக்தி இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் காலையில் ஏந்திரிப்போம். அப்படி நம்ம ஏந்திரிக்கக்கூடிய ஒரு நேரத்தில் ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஒரு ஆத்மார்த்தமாக ஒதுக்கி ஒரு அமைதியான ஒரு இடத்துல உங்களுக்கு பூஜை அறைக்கு போக முடியும் அப்படிங்கிறவங்க பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு இந்த மந்திர வழிபாடை நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ண முடியல, பூஜை அறைக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க காலையில் ஏந்திரிச்சோடனே நிறைய பேர்த்துக்கு அவங்களுடைய உள்ளங்கை பார்த்து சில மந்திரங்கள் சொல்லுகின்ற பழக்கங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இதற்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்ப நீங்கள் வந்து எவ்வளோ கவுண்டிங்ஸ் நம்ம கணக்கு வச்சுக்க வேணாம். ஏன்னா இது மாதிரி நம்ம எண்ணிக்கை இப்படி பண்ணால் நம்ம அதிலே தான் நம்ம மனசில் ஏச்சிட்டே இருக்கும். இவ்வளோ சொல்லணுமா அவ்வளோ சொல்லணுமான்னு இருக்கும். அப்படிலாம் வேணாம். 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கிக்கோங்க. உங்களுக்கு இல்லை அதிகமாக உங்களுக்கு டைம் இருக்குது அப்படிங்கிறவங்க எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லை இந்த அதுக்கப்புறமேட்டு உள்ள பகல் பொழுது இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல் டே உங்களுக்கு நம்ம வீட்டில் வேலை செஞ்சுட்ருப்போம், வெளியில் ஆஃபீஸ் போயிட்டுருப்போம், இல்லை வேற எங்கேயா ட்ராவல் பண்ணிகிட்ருப்போம். அப்படி எந்த நேரத்தில் வேணாலும் மனசுக்குள்ளே இந்த ஒரு மந்திரத்தை 3 நாட்கள் மட்டும் தொடர்ந்து நீங்கள் உச்சரித்து பாருங்கள். முழு மூச்சாக, அதாவது இந்த ஒரு பதிவு வந்து நம்ம பார்த்துட்டோம், இந்த மந்திரத்தை உங்கள் வாயில் நீங்கள் உச்சரிக்க ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போதுன்னு தாங்க அர்த்தம். ஏன்னா இந்த ஒரு மந்திரமானது அதனுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடும். எப்பயுமே சில பீஜ மந்திரமாக இருக்கட்டும், வேலை சில மந்திரங்கள் எல்லாமே நம்முடைய அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த சக்கராசை ஆக்டிவேட் பண்ணும். ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு அந்த சக்கராசை ஆக்டிவேட் பண்ணுகின்ற அந்த ஒரு சக்தி இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ஒரு மந்திரமானது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சக்கராஸ், எல்லா என்னெல்லாம் பிளாக்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி, கெட்ட ஆற்றல்களை எல்லாமே நமக்கு ரிமூவ் பண்ணி, நமக்கு நல்ல அந்த சக்கரங்களை நமக்கு நல்லா ஆக்டிவேட் பண்ணி ஒரு புத்துணர்ச்சி கொடுத்து ஒரு உத்வேகம் கொடுத்து நமக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம்ங்க. அந்த மந்திரம் லலிதம் ஸ்ரீதரம் லலிதம் பாஸ்கரம் லலிதம் சுதர்சனம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், லலிதாம்பிகை அன்னையுடைய 1000 சகசர அந்த நாமங்களால் அர்ச்சனை பண்ணது தான் நமக்கு லலிதா சகஸ்ரநாமம். அந்த லலிதா அப்படிங்கிற ஒரு பெயரை வந்து நம்ம சொன்னாலே போதுமாம், அம்பாள் மனமிறங்கி நமக்கு வேண்டும் வரங்களை எல்லாம் தருவாள்ங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த லலிதை அம்பிகை வந்து மனசில் நிறுத்திட்டு நீங்கள் இந்த லலிதம் ஸ்ரீதரம் லலிதம் பாஸ்கரம் லலிதம் சுதர்சனம் இந்த ஒரு மந்திரத்தில் நிறைய பீஜ மந்திரங்கள் இருக்குது. நிறைய வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய அப்படியே இதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் சூக்ஷ்மங்கள் இருக்குது. அதனால தான் இந்த ஒரு 3 வரி உள்ள மந்திரத்தை, ஆனால் இதுக்கு சொல்கிறதுக்கு நமக்கு எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. காலையில் ஏந்திரிச்சு உள்ளங்கை பார்த்து சொல்லுங்கள், இல்லாட்டி நம்ம கை கால் முகம்லாம் கழுகிட்டு ஒரு பக்கம் உட்காந்து ஒரு யோகா மெடிடேஷன் பண்ணுற மாதிரி அப்படி கண்டினியூஸாக இந்த 3 வரியை நீங்கள் சாண்ட் பண்ணி பாருங்கள். ஒரு 21 டேஸ், அதாவது ஒரு 21 நாள் 21 முறை நீங்கள் கணக்கு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம எப்பயுமே நிறைய பதிவுக்குள்ளே சொல்லியிருக்கோம், இந்த 21 நாட்கள் இந்த 21 முறை சொல்கிற ஒரு அது ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக். இது வந்து நம்ம சொல்லுவதன் மூலமாக நம்ம சொல்லக்கூடிய அந்த விஷயங்களானது நமக்கு சீக்கிரத்தில் வந்து நடந்துரும். இது வந்து சயின்டிஃபிக்காகவும் சரி ஆன்மீகத்திலும் வந்து நமக்கு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் 3 நாள் மட்டும் நீங்கள் தொடர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாரணம் பண்ணினாலே போதும், நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல அந்த 3 நாள் முடியறதுக்குள்ளாகவே உங்களுக்கு அந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணத்திலான ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நிச்சயமாக கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிகாட்டுவார். இந்த மந்திரங்களை நம்ம சொல்ல சொல்ல அந்த மந்திரமானது நல்ல ஒரு சித்தியாகி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை வந்து நமக்கு வந்து இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கும், இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரத்துக்கு வருமானங்கள் பெருகி செல்வத்தை பெருக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது. அதோடு கூட கர்ம வினைகள் பாவங்கள் ஏதாவது இருந்தால் கூட அது எல்லாமே குறைக்கப்பட்டு இந்த பண வரவுக்கான தடைகள் இது எல்லாத்தையும் உடைக்கக்கூடிய சக்தி தாங்க இந்த மந்திரத்துக்கு இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மந்திரம், இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுச்சா உடனுக்குடனே நீங்கள் வந்து நமக்கு நல்ல நேரம் தொடங்கினாதான் இந்த மாதிரியான அந்த மந்திரங்களையும் நம்மளால் உச்சாரணமே பண்ண முடியும். அதனால் நாளைக்கு மார்கழி மாதத்துடைய முதல் நாள், இந்த பதிவை கொஞ்சம் லேட்டாக கூட பார்க்கலாம். எப்போ நீங்கள் பார்த்தாலும் சரி, மார்கழி மாதம் முடிவதற்குள்ள இல்லை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் இந்த மந்திரத்துடைய பதிவு எப்போ பட்டாலுமே நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க.
கடவுளே நமக்கு வந்து இந்த மந்திர ரூபத்தில் உதவி இருக்காருன்னு தான் அர்த்தம். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட மந்திரம். நிச்சயமாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை யாருமே தவற விடாதுங்க. நம்பிக்கையோடு சொல்லுங்கள், என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய பெயரை பதிவிடுங்க. நிச்சயமாக அனைத்து தெய்வங்களுடைய அருளால் உங்களுடைய அந்த கடன் சுமைகள் குறைந்து சீக்கிரம் வருமானங்கள் பெருகிறதுக்கு நாங்களும் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.